අපි ඉදිරිපත් කරලා තිබෙනවා ශ්‍රී ලංකා මහ බැංකුවේ අනුමැතිය සහිතව
இலங்கை மத்திய வங்கியின் அனுமதிக்கு அமைய நிதியமைச்சு ஆறு வைப்பு கணக்குகளை பேணி வருகிறது. அந்த ஆறு கணக்குகளில் வைப்பிலிடப்படும் நிதி ஒன்றிணைந்த நிதிக்கு சென்று சேரும். அந்த ஆறு வைப்பு கணக்குகளில் இலங்கை வங்கியின் கணக்கும் உள்ளடங்கியுள்ளது. எந்தவொரு நாணயத்தின் ஊடாகவும் ஒன்றிணைந்த நிதியத்திற்கு நிதியளிக்க முடியும். வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கும் நிதியை வெளிவிவகார அமைச்சின் மூலமாக முகாமைத்துவம் செய்கின்றோம். நிவாரணங்கள் கிடைப்பதற்கு முன்னர் எதிர்பார்க்கும் உடனடி நிவாரணம், நடுத்தர மற்றும் நீண்டகால அடிப்படையில் எமது எதிர்பார்ப்புகள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ராஜதந்திரிகர்களுடன் கலந்துரையாடினோம். அது தொடர்பான கலந்துரையாடல் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது. அதற்கமையவே நிவாரணம் தொடர்ந்தும் கிடைக்கிறது. கிடைக்கும் நிவாரணங்கள் உரிய முறையில் முகாமைத்துவம் செய்யப்படுகின்றன. மிகுந்த வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படுகின்றோம். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியின் போது கிடைத்த நிவாரணங்கள் தொடர்பில் பாரிய பிரச்சினைகள் ஏற்பட்டிருந்தது. இதனால் கடந்த இருபது வருடங்களில் அரசாங்கத்தினால் உருவாக்கப்பட்ட அல்லது கூறப்பட்ட நிதியில் முதலீடு செய்வதற்கு பதிலாக பிற ஊடக நிறுவனங்கள், தன்னார்வ நிறுவனங்கள் அல்லது தனிநபர்களுக்கு நிதியை செலுத்தும் விருப்பம் பொதுமக்களுக்கு ஏற்பட்டது. எனினும் தற்போது ஒரு விடயத்தை கூற வேண்டும். அரசாங்கம் கட்டியெழுப்பியுள்ள நிதியம் தொடர்பில் மக்கள் நம்பிக்கையுடன் செயற்படுகின்றனர். இதனால் இந்த நிதியத்திற்கு நிதி பங்களிப்பு செய்கின்றனர். நிறுவன ரீதியாகவும் தனிப்பட்ட மக்கள் சார்பிலும் அரசாங்கம் தொடர்பில் நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. அத்தகைய அதியுச்ச வெளிப்படைத்தன்மையுடன் நாம் செயற்படுகின்றோம்.
පිට ඉන්න අය රජය පිළිබඳ විශ්වාසයෙන් ඒ මුදල් යොදවනවා. ඒක උපරිම විනිවිදභාවය අපි ඉදිරිපත් කරලා තියෙනවා.
இதேவேளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பாக அமைச்சரவை சில தீர்மானங்களை எடுத்துள்ளது. நுண், சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை மீள கட்டியெழுப்புவதற்கான நிவாரண கடன் திட்டம் ஒன்றும் இதில் அடங்குகின்றது. சில வருடங்களாக இந்த துறைகள் சார்ந்து முன்னெடுக்கப்பட்ட மூன்று நிவாரண கடன் திட்டங்களை ஒன்றிணைத்து புதிய நிவாரண கடன் திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது.
දෙදහස් විසිහය වර්ෂයේ සිට
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு டி எம் எஸ் எம் இ பிளஸை நடைமுறைப்படுத்தவும், அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட நுண், சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சி துறைகளுக்கு புத்துயிர் அளிக்கவும், அனர்த்த நிவாரண கடன் திட்டம் என்ற பெயரில் புதிய கடன் முறைமை ஒன்றை நடைமுறைப்படுத்தவும் உத்தேசிக்கப்பட்டுள்ளது.
සහන ණය යෝජනා ක්‍රමය නමින් නව ණය යෝජනා ක්‍රමයක් ක්‍රියාත්මක කිරීමට සැලසුම් යෝජිත ණය යෝජනා ක්‍රමය යටතේ ක්ෂුද්‍ර ව්‍යාපාර සඳහා රුපියල් ලක්ෂ දෙකහමාරක්, සුළු හා මධ්‍ය පරිමාණ ව්‍යාපාර සඳහා රුපියල් ලක්ෂ දහයක උපරිමයකට යටත් කොට මාස හයක උපරිම සහන කාලයක් සහිතව වාර්ෂික සියයට තුනක පොලි අනුපාතයක් යටතේ අවුරුදු තුනක් කාල සීමාවක් සඳහා අවශ්‍ය අරමුදල් සලසා දීමට යෝජිත ණය යෝජනා ක්‍රමය යටතේ ක්ෂුද්‍ර ව්‍යාපාර සඳහා රුපියල් ලක්ෂ දෙකහමාරක්, සුළු හා මධ්‍ය පරිමාණ ව්‍යාපාර සඳහා රුපියල් ලක්ෂ දහයක උපරිමයකට යටත් කොට මාස හයක උපරිම සහන කාලයක් සහිතව වාර්ෂික සියයට තුනක පොලි අනුපාතයක් යටතේ අවුරුදු තුනක් කාල සීමාවක් සඳහා අවශ්‍ය අරමුදල් සලසා දීමට පියවර ගන්නවා.
உத்தேச கடன் திட்டத்தின் கீழ் நுண் தொழில் முயற்சியாளர்களுக்காக இரண்டரை லட்சம் ரூபாவும், சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளுக்காக பத்து லட்சம் ரூபாய் அதிகபட்ச தொகையை கொண்டதாக ஆறு மாத அதிகபட்ச நிவாரண காலத்துடன் வருடாந்தம் மூன்று வீத வட்டி அடிப்படையில் மூன்று வருடங்களுக்கு தேவையான நிதியை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கமைய T M S M E plus கடன் திட்டம் மற்றும் T M S M E disaster relief கடன் திட்டம் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்த நிதி மற்றும் திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி முன்வைத்த பிரேரணைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியது.
ඒ අනුව three M S M E plus ණය යෝජනා ක්‍රමය සහ three M S M E disaster relief ණය යෝජනා ක්‍රමය ක්‍රියාත්මක කිරීම මුදල් සම්පාදන සහ ආර්ථික සංවර්ධන කැබිනට් මණ්ඩලය අනුමත කළා.
இதுவே இன்று நாம் நிறைவேற்றிய அமைச்சரவை தீர்மானமாகும்.